ஏன்னா சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்திங்கன்னா நேற்று சாயந்தரம் வச்ச சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா தயிர், வீட்டு தயிர், மாட்டு தயிர் தான் போட்டு நல்லா உப்பு போட்டு அந்த தண்ணி இருத்துட்டு உப்பு சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாட்டம் கரைச்சிட்டேன் பார்த்துக்கோங்க. கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நேற்று வச்ச வெண்டைக்காய் புளிக்குழம்பு நல்லா கூட்டு மாதிரி இருந்துச்சு, சூப்பராக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதினா துவையல் அரைச்சிட்டேன். அப்புறம் காலையில் வாங்கின வடையில் ஒரு வடை இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சூப்பரான பழைய சாதம் பார்த்துக்கோங்க. வெயில் பயங்கரமாக இருக்கிறனால பழைய சாதம் தயிர் ஊற்றி கரைச்சி சாப்பிட்டாச்சு. இந்த சாதம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் இந்த சாப்பாடு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாப்பாடு பாருங்கள். ஆனால் சாப்பாடை வந்து சும்மா இதாக நார்மலாக கரைக்கக்கூடாது. நிறையா தண்ணி ஊற்றி இந்த தயிர் வந்து இதாகிற அளவுக்கு நல்லா வந்து டம்ளரில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு இது பண்ணிடணும். நாங்களாம் வந்து அப்படி தான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு பூரிக்கு குருமா செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு, கருவேப்பிலை வதக்கிட்டு போட்டு ஒரு 3 தக்காளி சின்ன சின்னதாக போட்டு வதக்கியிருக்கேன். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு 400 கிராம் போல் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கேன். இதை பிசைஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பிசைஞ்சு போட்டுட்டு இப்போ 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இது சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த குருமா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், லெமன் சாதம், அரிசி பருப்பு சாதத்துக்கு. இப்போ நான் வந்து மிளகாத்தூள் போட்டு சாம்பார் தூள் போட்டு தான் குருமா வைக்கிறேன். இப்போ ஒரு அரை டம்ளருக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ சாம்பார் தூள் போடும் பாருங்கள், குருமா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த குருமா பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கலரில் வைக்க விட மாட்டாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தாலே நம்ம இறக்கிட்டு பூரி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த குருமா. யார் வீட்டிலலாம் வச்சுருக்கீங்கன்னு பாருங்கள். வைக்காதவங்க இந்த ரெசிபி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான உருளைக்கிழங்கு காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பூரிக்கு மாவு தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த பக்கம் பூரிக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த பக்கம் மாவு உருண்டை பிடிச்சி திரட்டிட்டு மாவு போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே தேய்ச்சிக்கலாம், மாவு போடாமல் தேய்ச்சிக்கலாம். மாவை இதிலே போட்டுக்கிட்டேன். இந்த பக்கம் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். பூரி, தோசை, குருமா. இப்போ நம்ம பூரி போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் காயணும். காஞ்சணும்.